இன்றைய பாடல் திருமந்திரத்தில் ஆறாவது தந்திரம், ஆறாவது தலைப்பு தவ நிந்தை. தவ தூடணம் அப்படின்ற பேரும் சில புத்தகங்கள் இருக்குது. வார்த்தை வேறு தான், பட் பொருள் ஒன்று தான். இப்போ தவம்னா என்னன்னு பார்த்தாச்சு. போன தலைப்பு ஐந்தாவது தலைப்பு தவம். நிந்தை என்றால் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எவர் ஒருவர் தனக்கு உண்டான சரியான செயலை செய்யாமல் விடுகின்றாரோ அது எல்லாமே நிந்தை தான் இந்த இடத்துல. ஒரு மனிதன் எப்பொழுது பிறக்கின்றானோ பிறந்தவனே அவனுக்கு என்று ஒரு தர்ம வழிமுறைகள் இங்கே வகுத்து வைக்கப்பட்டிருக்கு ஏற்கனவே இறைவனால் ஆகம விதிப்படி. அந்த தர்மத்திலிருந்து யார் யாரெல்லாம் விலகுறாங்களோ அது எல்லாமே நிந்தை தான் இந்த இடத்துல. நம்ம இன்னொருத்தரை போய் திட்டுறது தான் நிந்தைன்னு இல்லை. நமக்கு கோபம் வந்து இன்னொருத்தர் போய் திட்டுறது மட்டும் நிந்தை அல்ல. நாம் நம்மளிருந்துடைய கடமையிலிருந்து தவறுவதே நிந்தை தான் இந்த இடத்துல. ஸோ இப்போ தவ நிந்தை அப்படின்னு தலைப்பு இருக்குது. தவம்னா என்னென்ன அப்படின்னு சொல்லியிருக்காரு. தவத்தின் வழியாக எப்படி இறைவனை அடையலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு இந்த இடத்துல. ஆனால் இந்த இடத்துல அதையெல்லாம் யார் யாரெல்லாம் செய்யவில்லையோ அவர்களெல்லாம் இந்த இடத்துல நிந்தை செய்பவர்கள் தான் இந்த இடத்துல. ஸோ எதையெல்லாம் எதெல்லாம் நிந்தை அப்படின்றத இந்த தலைப்பில் கொடுத்துருக்காரு. மொத்தம் ஒரு பன்னெண்டு பாடல் இருக்குது. ஸோ முதல் பாடலில் முதலடியில் ஓதலும் வேண்டாம் உயிருக்கு உயிர் உள் உற்றல் அப்படிங்கிறார். ஓதலும் வேண்டாம். ஓதல்னா என்ன இந்த இடத்துல? மந்திரங்கள் ஜபித்தல், இந்த இடத்துல ஜபம் செய்தல் இல்லையா? இது எல்லாமே ஓதுதல் தான் இந்த இடத்துல. ஸோ ஓதுதல் வேண்டாம்ங்கிறாரு. நீ மந்திரமே ஜபிக்க வேண்டாம் அப்படிங்கிறாரு. நம்ம ஏற்கனவே முன்னாடி இன்னொரு பாடலில் சொல்லியிருப்பார், மனம் அது செம்மையானால் மந்திரங்கள் ஜபிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஸோ அந்த மாதிரி இந்த இடத்துல நீ மந்திரம் எதுவுமே சொல்ல வேண்டாம் அப்படிங்கிறாரு. யார் சொல்ல வேண்டாம் இந்த இடத்துல அப்படின்னா, உயிருக்கு உயிர் உள் உற்றல் அப்படிங்கிறார். உற்றல் அப்படின்னா உற்றால், உற்றால் அப்படின்னா கவனித்தல் அப்படின்னு பொருள் இந்த இடத்துல. நம்ம உத்து கவனி அப்படின்னு சொல்லி பேச்சுவாக்க சொல்லுவோம் இந்த இடத்துல இல்லையா? உத்து கவனி அப்படின்னா நல்லா ஒரே இடத்துல மனதை ஒருநிலைப்படுத்தி கவனி கவனி அப்படின்னு சொல்லுவோம் நம்ம பேச்சு வழக்கில் இல்லையா? அப்போ உற்றல் உற்றால் அப்படின்னா கவனி, கவனித்து அதில் மட்டுமே மனம் இருக்க வேண்டும், வேறு எங்கும் இல்லாமல் அப்படின்னு பொருள். அப்போ உயிருக்கு உயிர் உள் அப்படிங்கிறார் இந்த இடத்துல. உயிர்னா யாரு தெரியும், நமக்குள்ள இருக்கக்கூடிய நம்ம இயங்கிட்டு இருக்க இந்த உயிர். உயிருக்கு உயிரா உள்ள இருக்கிறது யார் இந்த இடத்துலன்னா இறைவன் தான் இருக்கார் இந்த இடத்துல. உயிருக்கு உயிர் உள்ளே இறைவன் தான் இருக்கார். அப்போ மந்திரங்கள் இந்த இடத்துல ஜெபிக்க வேண்டாம். யார் ஜெபிக்க வேண்டாம் அப்படின்னா, நமக்கு உள்ளே இருக்கக்கூடிய இறைவனை நாம் கவனித்து விட்டால் நம் இந்த இடத்துல மந்திரங்களை ஜெபிக்க வேண்டாம் இந்த இடத்துல. இது முதலடி. இப்போ இதில் நிந்தை எங்கே வருது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இப்போது மந்திரங்கள் பலர் ஜெபிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க இல்லையா? மந்திரங்கள் ஜெபிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க, ஓம் நமச்சிவாயா சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம் ஏதாவது ஒரு பக்கம். ஆனால் வாய் தான் இங்கே மந்திரம் சொல்லிக்கிட்டே இருக்கே தவிர கவனங்கள் வேறு எங்கோ இருக்கின்றது இல்லைங்களா? எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கும். என்னென்னலாம் இருக்கும் கவனம் இந்த இடத்துல? எதையோ ஒன்று ஆஃபீஸோ வீடோ சினிமா ஏதோ ஒன்று ஓடிக்கிட்டே இருக்கும். அதிகபட்சம் ஒரு ஒரு நிமிஷம் கூட நம்மளால் மனசை ஒருநிலைப்படுத்தி இறைவனை சிந்தித்து மனசை ஜெபிக்கிறது முடியாது, ரொம்ப கஷ்டம். அப்படியே அந்த மனம் ஒருநிலைப்பட்டு நம்ம இந்த இடத்துல இறைவனை நான் இப்போ நினச்சி தான் நான் இந்த இடத்துல ஜபம் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால் கூட அந்த கவனித்தல் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஏதாவது ஒன்று எதிர்பார்த்து கொண்டு இருக்கும். அந்த ஜபம் செய்கிறேன், எனக்கு ஏதாவது ஒரு ஆற்றல் கிடைக்குது, இல்லை பணம் கிடைக்குது, நான் வந்து பூஜை பண்ணுறேன், நான் ஜபம் செய்கின்றேன், இந்த மாதிரி ஒரு நான் என்றதே அகங்காரம் வந்துடுச்சு இல்லையா? இப்படி ஏதோ ஒரு சிந்தனையில் தான் ஒருத்தரால் ஜபம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு நூறு சதவீதம் யாருமே இந்த மாதிரி இப்போ அந்த பாடலில் சொன்னப்பட்டபடி பண்ணலைன்னு சொல்லலை. இந்த இடத்துல அங்கொன்றும் இங்கொன்றும் யாரோ ஒருத்தர் செய்து கொண்டு தான் இருப்பார்கள். யார் செய்வார்கள் என்று இறைவனுக்கு தான் தெரியும். இந்த இடத்துல நம்ம சொல்லக்கூடாது. இப்போ யார் ஒருத்தர் இங்கே இறைவனை கவனிக்காமல் உள்ளே மந்திரம் ஜெபித்து கொண்டு இருக்கின்றார்களோ அவர்கள் செய்வது இந்த இடத்தில் நிந்தை. இது தவ நிந்தை. அப்போ உள்ளே கவனித்து கொண்டே இருந்தால் அது தவம். இறைவனை நமக்குள்ள இருக்க உள்ள கவனிச்சுக்கிட்டே இருந்தால் தவம். ஆனால் அதை கவனிக்காமல் மந்திரத்தை சொன்னால் நிந்தை. இது முதலடியில் சொல்கிறார். ரெண்டாவது அடியில் சொல்கிறாரு, காதலும் வேண்டாம் மெய் காயம் இடம் கண்டால் அப்படிங்கிற. காதலும் வேண்டாம் அப்படிங்கிறார். ஸோ இந்த இடத்துல காதல்னா என்ன அப்படின்னா விருப்பம் அப்படின்னு வச்சுக்கலாம். காதல்னா விருப்பம், பற்று, பாசம், இது எல்லாமே காதல் தான் இந்த இடத்துல. இல்லை நமக்கு ஏதோ ஒரு வகையில் இருக்குல்ல, குடும்பத்தின் மீது பற்றோ பாசமோ ஏதோ ஒன்று இருக்குது. இல்லை ஒரு பொருள் மீது கூட நமக்கு ஆசைகள் அதிகமாகவே இருக்குது. அவர் என்ன சொல்கிறார், இதெல்லாம் வேண்டாம் அப்படிங்கிறார். யாருக்கு வேண்டாம் அப்படின்னா மெய் காயம் இடம் கண்டால் அப்படிங்கிறார். மெய் அப்படின்னா இந்த இடத்துல உண்மை அப்படின்னு பொருள். உண்மைனா யாரு? இறைவன் தான் உண்மையின் வடிவானவன். உண்மைனா சத்தியம். சத்தியத்தின் வடிவாமல் இருக்கக்கூடியது இங்கே இறைவன் தான். அந்த இறைவனுடைய ரூபம் தான் இங்கே இருக்கின்ற அனைத்து பொருட்களுமே இல்லையா? நம்ம மனித உயிர்கள் கூட சரி, இந்த இடத்துல ஜீவராசிகள், தாவரங்கள், பறவை இனங்கள், எல்லா பொருளுமே இறைவனுடைய ஒரு தன்மையில் தான் இருக்குது இந்த இடத்துல. இந்த இடத்துல உயிர்கள் மட்டும்தான் இருக்கான்னு கேட்டால் இல்லை, இந்த இடத்துல அசையா பொருட்களும் கூட எல்லாமே இறைவனுடைய தன்மையாக தான் இருக்குது. ஒரு மலையோ மடுவோ நீரோ எல்லாம் பஞ்சபூதங்கள் தான். இந்த உலகத்தில் எல்லா பொருளும் பஞ்சபூதங்களால் ஆனது தான். பஞ்சபூதங்களும் இறைவனுடைய தன்மையில் தான் இருக்குது இந்த இடத்துல. எல்லாத்திற்கும் ஒரு உடம்புன்னு இருக்குது. இது காயம். இப்போ மெய் காயம் இடம் கண்டால் அப்படிங்கிறார். இப்போ எந்த ஒரு பொருளையுமே இறைவனை இங்கே யார் ஒருத்தர் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்களோ அவர்களுக்கு இந்த இடத்துல காதல் வேண்டாம், அதாவது பற்று வேண்டாம், பற்றுன்னு பாசம் வேண்டாம், இந்த இடத்துல ஆசைகள் வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்போ அடுத்த கேள்வி கேட்கலாம், இது இறைவனை எல்லாத்தையும் உள்ளே பார்த்து ஆரம்பிச்சிட்டாங்கன்னா நேச்சராகவே அது போயிருமே அப்படிங்கிறார். நம்ம திருமந்திரத்திலே படுத்திருக்கோம், நேச்சராக ஒரு ஞான நிலையில் இருக்கவங்களுக்கு இந்த பந்தம் பாசம் ஆசை எதுவுமே இருக்காது இல்லையா? அப்போ அவங்களுக்கு இந்த இடத்துல பற்றும் இருக்காது, ஆசை இருக்காது. சித்தம்போக்கு சிவம்போக்குன்னு அவங்க ஆட்டுக்கு ஒரு ஒரு சுற்றிட்டு தவம் இதில் போய்கிட்டு இருப்பாங்க. ஸோ அவர்களுக்கு தான் இதெல்லாம் வேண்டாம், தேவையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். அப்போ இதில் எது நிந்தை அப்படின்னு சொல்லி பார்த்தா, இப்போ ஒரு மனிதன் இன்னொரு தன்னுடைய உறவோ நண்பரோ யாரோ ஒருத்தர் மேலே ஒரு பாசம் வச்சிருக்காருன்னு வச்சுக்குவோம். அப்போ அந்த தான் பாசம் வைத்திருக்கக்கூடிய தன்னுடைய உறவிற்கு உள்ளேயும் இறைவன் இருக்கின்றார். இந்த இடத்துல இந்த இறைவனை பார்க்காமல் அவர்கள் பாசத்தினால் மட்டுமே பார்க்கின்றார்கள். என்னுடைய அம்மா, என்னுடைய அப்பா, என்னுடைய குழந்தை, என்னுடைய மனைவி என்ற ஒரு கோணத்தில் அவங்க பார்க்குறாங்க இல்லையா? இது இந்த இடத்துல நிந்தை, தவ நிந்தை அப்படிங்கிற. இது ரெண்டாவது. மூணாவது அடியில் சாதலும் வேண்டாம் சமாதியை கூடினால் அப்படிங்கிறார். சாதலும் சாதல்னா என்ன இந்த இடத்துல? அழிவு. இந்த இடத்துல அழிவுன்னா இந்த உடம்பை விட்டு போகிறது. இந்த இடத்துல அழிவுன்னா அழிஞ்சு போகிறது கிடையாது. இந்த பிறவியை விட்டுட்டு இன்னொரு இந்த உடம்பை விட்டுட்டு இன்னொரு உடம்புக்குள்ளே போய் போகிறது இந்த இடத்துல சாதல். இது வேண்டாம் சமாதியை கூடினால். சமாதி நிலை என்று சொல்லப்படுவது தெரியும் எல்லாருக்கும். இறப்பில்லா நிலை இந்த இடத்துல. இந்த உடம்போடே அப்படியே பசி இல்லாமல், தாகம் இல்லாமல், தூக்கம் இல்லாமல் இறை சிந்தனை. இந்த கவனம் உற்றல்னு உற்றால்னு சொன்னோம், மெய்க்காயம்னு சொன்னோம். ரெண்டுத்தையுமே இதை உணர்ந்து அப்படியே தன்னை மறந்த நிலையில் அமர்ந்திருக்கிறது சமாதி. இறை சிந்தனையில மட்டுமே உட்கார்ந்துருக்கிறது சமாதி. அவர்களுக்கு இறப்பு என்ற ஒன்றே வேண்டாம் அப்படிங்கிறார். ஸோ இல்லை அவங்களுக்கு இறப்புன்ற நிலை இல்லை அவங்களுக்கு இந்த இடத்துல. ஆனால் யாராவது ஒருத்தர் நான் தியானம் செய்கிறேன், இன்றும் பல பேர் வந்து செவி வழி செய்தியை நான் கேட்டிருக்கேன் என்கிட்ட, நாங்களாம் சமாதி நிலைக்கு போயிட்டாங்க, நாங்கள்லாம் அவ்வளோ தியானம் பண்ணுவோம் நாங்கள்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்பவர்கள் பலர் இருக்கின்றார்கள் இன்றைக்கும். சமாதி நிலை என்னென்னு தெரியாமல் நான் சமாதிக்கு போகிறேன், தியானம் பண்ணிட்டேன், நான் உட்காந்தேன்னா அப்படியே அங்கே வெளிச்சம் வந்துடும், குண்டலினி ஏறிடும், அது வந்துடும், இது வந்துடும் சொல்கிறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க இன்றைக்கும். ஸோ இவங்க எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னா, அதை ஒன்று செய்கிறேன்னு சொல்லிக்கிட்டே அவங்க ஒன்று செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதுதான் இந்த இடத்துல நிந்தை அப்படிங்கிறாரு. ஸோ செய்து முதல்ல அது என்னன்னு தெரிஞ்சுக்கணும். முதல்ல யார் ஒருவர் இறப்பில்லாத நிலையை பெறுகின்றாரோ, யாருக்கு இறப்பில்லா நிலையை பெற முடியும்? பசி, தூக்கம், தாகம் இதெல்லாத்தையும் வெற்றி பெற்றவரால் மட்டும்தான் இறப்பில்லா நிலையை போக முடியும். அப்போ ஒருத்தர் வந்து நான் வந்து இந்த இடத்துல சமாதி நிலையில் இருக்கேன் அப்படின்னு சொன்னார்னா முதல்ல அவருக்கு பசிக்கக்கூடாது, தாகம் எடுக்கக்கூடாது. இதுதான் முதல் சான்று இந்த இடத்துல. ஆனால் அவர் அதெல்லாம் செஞ்சுக்குவார் இந்த இடத்துல. எல்லாம் செஞ்சுட்டு நான் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னா இதெல்லாம் நிந்தை தான் இந்த இடத்துல. தெரியாமல் ஒரு செயலை இங்கே சொல்லக்கூடாது, இது நிந்தை அப்படிங்கிறார். அடுத்து போதலும் வேண்டாம் புலன்வழி போகார்க்கே அப்படிங்கிறார். போதலும் வேண்டாம் அப்படிங்கிறார். ஸோ மனுஷன் வந்து இன்னைக்கு போதல் அப்படின்னா போகுதல் அப்படின்னு பொருள். போதலும் போகுதல். எங்கே போகுதல்? மனுஷன் இன்னைக்கு ஏதாவது ஒன்று தேடிட்டு போயிட்டு, எதை நான் இறைவனை தேடி போய்கிட்டே இருக்கான். இந்த கோயிலுக்கு போனால் இறைவன் இருக்கார், அந்த கோயிலுக்கு போனால் இறைவன் இருக்கார், இங்கே சக்தி அதிகமாக இருக்குது, இப்படிலாம் மனுஷன் சிந்திக்கிறான்ல. இங்கே போய் உட்காரணும், இப்படித்தான் உட்காந்து தியானம் பண்ணணும், இப்படித்தான் உட்காந்து பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தேடி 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 அலைஞ்சு திரிஞ்சு மனுஷன் தேடிக்கிட்டே இருக்கான். இதெல்லாம் வேண்டாம் அப்படிங்கிறார். யாருக்கு வேண்டாம் அப்படின்னா புலன் வழி போகார்க்கே அப்படிங்கிறார். ஏன்னா இன்றைக்கி எல்லாருமே நம்ம ஐந்து புலன்கள் வழியாக தான் போயிட்டுருக்கோம். அது என்ன சொல்லுதோ அதை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ இன்றைக்கி ஒருத்தர் நான் கோயிலுக்கு போகிறேன், அங்கே தான் இறைவன் இருக்காருன்னு தேடி போகிறாருன்னு வச்சுக்குவோம். இப்போ கோயிலுக்கு போயிட்டார் இந்த இடத்துல, அங்கே போனார்னா அப்போ இறைவனை தேடி தானே வந்திருக்காரு, நான் இறைவனை தானே பார்க்கணும் இந்த இடத்துல. ஆனால் ஒரு கோயிலுக்குள்ளே போய் இறைவனை பார்க்குறாரான்னு கேட்டால் அது கேள்விக்குறி தான். ஏன் அப்படின்னா அங்கே போனவொடனே இந்த புலன் வந்து சொல்லும், நீ இப்படித்தான் பூஜை பண்ணணும், இங்கே நின்று இப்படித்தான் ஸ்பெஷல் டிக்கில் போய் முன்னாடி நின்று பார்க்கணும், லைனில் போகும்போது அடுத்தவனை பிடிச்சி இடிக்கிறது, நான் தான் முன்னாடி நின்னேன், நீ தான் பின்னாடி நின்ன, ஏன் எனக்கு மறைக்கிற, என்னை இடிச்சிட்ட, இப்படி எதையா அவன் நல்லா நான் ட்ரெஸ்ஸு போட்டிருக்கான், இல்லை என்னை விட அவன் தாழ்ந்தவன், இப்படி எதையாவது யோசிக்கிறது, நான் தான் பூஜை பண்ணேன், அபிஷேகம் பண்ணேன், இப்படி வந்து சிந்தித்தல் இருக்கு இல்லையா இந்த இடத்துல. இந்த சிந்தனை தான் இந்த இடத்துல என்ன பண்ணிடுது, அவனை இறைவனை சிந்திக்க விடாமல் புலன் வழி போக வச்சிடுது இந்த இடத்துல. இது இயற்கை தானே இந்த இடத்துல. கோயிலுக்கு போனால் நமக்கே சில எப்பா நல்லா சாமி பார்த்தோம் இன்னைக்கு, திருப்தியாக பார்த்துட்டோம் இன்னைக்கு, வந்து நாலு பேருக்கு ஃபோன் பண்ணி வேற சொல்லுவோம் இந்த இடத்துல, நான் தான் அபிஷேகம் பண்ணேன் இன்னைக்கு இல்லையா, நான் தான் அலங்காரம் பண்ணதுக்கான பணம் கொடுத்தேன் இன்னைக்கு, மாலை வாங்கிட்டு போனேன், எதையாவது ஒன்று சொல்லுவோம் இந்த இடத்துல கோயிலுக்கு போயிட்டு வந்தோம்.
இது எல்லாமே என்ன சொல்லுது? புலன் வழியாகத்தான் போக சொல்றது. அப்போ போகிறது இறைவனை தேடி. ஆனால் இறைவனை தேடி போகிற இடத்துல கூட புலன் வழி தான் போய்கிட்டு இருக்குமே தவிர்த்து இறைவனை இங்கு தேடவில்லை. அதைத்தான் சொல்றாரு இந்த இடத்துல, போதலும் வேண்டாம், எங்கேயும் போய் அலைஞ்சி திரிஞ்செல்லாம் போக வேண்டாம், புலன் வழி மட்டும் போகாமல் இருந்தீங்கன்னா உட்கார்ந்த இடத்துலையே இந்த இடத்துல இறைவனை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். ஸோ நாலடிக்கும் சேர்த்து பொருள் பார்த்தோம் அப்படின்னா, இந்த தவம் நிந்தை. அப்போ எதை எதையெல்லாம் தவம் அப்படின்னா, இந்த இடத்துல நமக்கு உள்ளே இருக்கக்கூடிய இறைவனை நாம் உள்ளே உற்று கவனிக்க ஆரம்பித்து விட்டால் அது தவம். இந்த ஒவ்வொரு ஜீவராசிகளுக்குள் ஒவ்வொரு பொருளுக்குள்ளும் உள்ளே இருக்கக்கூடிய இறைவனை கண்டுவிட்டால் அது தவம். தூக்கம் இல்லாமல் இறை பசி தாகம் இல்லாமல் இறை சிந்தனையிலேயே யார் ஒருவர் அமருகிறாரோ அது சமாதி நிலை. இந்த ஐந்து புலன்களின் வழி போகாமல் யார் ஒருவர் இருக்கின்றாரோ இது தவம் இல்லையா? சமாதி நிலையில் இருப்பது தவம், புலன் வழி போகாமல் இருக்கிற தவம். இது எல்லாமே தவம் தான் இந்த இடத்துல. யார் ஒருவர் இதனை எல்லாம் செய்யாமல் இருக்கின்றார்களோ, தனக்குள்ளே இருக்கக்கூடிய இறைவனை காணாமல் மந்திரம் ஓதி கொண்டிருந்தால் அது நிந்தை. ஒவ்வொரு பொருள் மீதும் பற்றுக்களை வைத்துக்கொண்டு அந்த பொருள் மீதுக்குள்ளே இருக்கக்கூடிய இறைவனை காணாமல் இருந்தால் அது நிந்தை இல்லையா? சமாதியில் இல்லாமல் அதை பசி தூக்கம் தாகம் இல்லாத ஒருவர் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன் என்று சொன்னால் அது நிந்தை. புலன்கள் வெளியே சென்று கொண்டு இறைவனை தேடிக்கொண்டே இருந்தால் அதுவும் நிந்தைதான். ஸோ இதான் அந்த பாடலில் சொல்கிறாரு தவ நிந்தை தலைப்பில். இதான் அந்த பாடலுடைய கருத்து.